உயில் பத்திரத்தை ரத்து செய்ததால் விஷம் கலந்த மதுவை கொடுத்து தந்தையை கொன்ற கொத்தனார் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் colachel அருகே உள்ள தேம்பெரவிளை பகுதியைச் சேர்ந்தவர் வேதக்கண், வயது 85. இவருக்கு செல்லத்தங்கம் என்ற மனைவியும் ஒரு மகளும் 3 மகன்களும் உள்ளனர். 4 பேருக்கும் திருமணமாகிவிட்டது. இதில் இளைய மகன் சுனில் சிங், வயது 34. இவர் தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளை பிரிந்து வசித்து வருகிறார். அவருடன் வேதக்கண் தங்கியிருந்தார். சுனில் சிங் கொத்த வேலை செய்து சம்பாதிக்கும் பணத்தை மது குடித்துவிட்டு ஊதாரித்தனமாக செலவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனவேதனையடைந்த வேதக்கண் மகன் சுனில் சிங் மற்றும் பேரப்பிள்ளைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சுனில் சிங் பெயரில் எழுதி வைத்திருந்த வீடு மற்றும் நிலத்தின் உயில் பத்திரத்தை ரத்து செய்தார். இதனால் தந்தை மீது சுனில் சிங் ஆத்திரத்தில் இருந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு மது போதையில் வீட்டிற்கு வந்த சுனில் சிங் கட்டிலில் படுத்து இருந்த வேதக்கண்ணை அடித்து உதைத்ததோடு அவருக்கு மதுவில் விஷம் கலந்து கொடுத்துள்ளார். இதனால் வேதக்கண் அலறினார். அவரது அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். உடனே சுனில் சிங் அங்கிருந்து தப்பியோடிவிட்டார். ஆபத்தான நிலையில் இருந்த வேதக்கண்ணை அக்கம்பக்கத்தினர் மீட்டு colachel அரசு ஆஸ்பத்திரியில் முதலுதவி சிகிச்சை அளித்து பின்னர் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்த வேதக்கண்ணிடம் போலீசார் விசாரித்த போது மகனே தன்னை தாக்கி மதுவில் விஷம் கலந்து கொடுத்ததாக கூறியிருந்தார். அதன் பேரில் தந்தையை தாக்கி விஷம் கொடுத்து கொலை செய்ய முயன்றதாக சுனில் சிங் மீது colachel போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வந்த வேதக்கண் நேற்று முன்தினம் இரவு பரிதாபமாக இறந்தார். அதைத் தொடர்ந்து வேதக்கண் உடலை போலீசார் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பிணவறைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சுனில் சிங் மீது கொலை வழக்கு பதிவு செய்து போலீசார் அவரை கைது செய்தார். பின்னர் அவர் இரணியல் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நாகர்கோவில் சிறையில் அடைக்கப்பட்டார்.